ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோப்பா. உங்களுடைய வேதத்தின் மகத்துவங்களை சொல்வதற்கு இந்த நேரம் தந்ததற்கு உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். நீங்கள் பேச வேண்டும் ஐயா. பாதம் பணிந்து கேட்கின்றேன் ஐயா. உலகமோ பிசாசோ மாமிசமோ வரவே கூடாதுப்பா. நீங்கள் மட்டும்தான். நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுக்க தேவனுக்கு கொடுத்த வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. பாருங்க, இந்த நாளில் தலைப்பாக புஸ்தகங்கள். பரலோக ராஜ்யத்தில் பலவிதமான புஸ்தகங்கள் அங்கே திறக்கப்படுகின்றன. புஸ்தகங்கள் திறக்கப்படுகின்றன. உலக கோத்திரத்தில் எல்லா மக்கள் மத்தியிலேயும் எல்லா ஜனங்கள் மத்தியிலேயும் புஸ்தகங்கள் திறக்கப்படுகின்றன. தலைப்பு என்ன அப்படின்னா புஸ்தகங்கள் அப்படி தான் கொடுத்துருக்கேன். முதலாவது வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 15வது வசனம். ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான். ஜீவ புஸ்தகத்திலே பரலோக ராஜ்யத்தில் உள்ள அந்த புத்தகத்திலே பெயர் எழுதப்பட்டு இருக்க வேண்டும். அப்படி எழுதப்படவில்லை என்றால் அவன் அக்கினி கடலிலே தள்ளப்படுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய பெயர் பரலோக ராஜ்யத்தில் உள்ள புஸ்தகத்திலே எழுதப்பட்டு இருக்கிறதா? உங்களுடைய பெயர் ஆதார் கார்டில் நம்ம பெயர் இருக்குது, ரேஷன் கார்டில் நம்ம பெயர் இருக்குது, டிசியில் நம்ம பேர் இருக்குது, பேங்க் கார்டில் நம்ம பேர் இருக்குது, நம்ம எஸ்பி அக்கௌண்ட்டில் நம்ம பேர் இருக்குது, நம்ம எல்ஐசி பத்திரத்தில் நம்மளுடைய பெயர் இருக்கிறது, நம்முடைய ஆர்டி அக்கௌண்ட்டில் நம்முடைய பெயர் இருக்கிறது. இன்னும் நம்ம கார் வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம், பத்திரங்களிலே நம்முடைய பெயர்கள் இருக்கின்றன. இப்படி ஆலயத்திலே சங்க குடும்ப கவர்களிலே நம்முடைய பெயர் இருக்கின்றது. இன்னும் நகராட்சியிலே நம்ம தீர்வை கட்ட போகிறோம், அங்கே இருக்கின்றது. நம்ம வீட்டு சொத்து பத்திரங்களிலே நம்முடைய பெயர்கள் இருக்கின்றது. இவைகளெல்லாம் இருந்தால் தான் இந்த உலகத்துக்குரிய காரியங்களில் அது சரி.
எனக்கு தெரியும் ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை என்ன அப்படின்னா, அந்த பிள்ளைக்கு ரேஷன் கார்டு கிடையாது. ரேஷன் கார்டு எடுக்கவே இல்லை. கணவன் அவளை விட்டுட்டு போயிட்டாங்க. பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளைக்கும் ரேஷன் கார்டு இல்லை, இந்த தாய்க்கும் ரேஷன் கார்டு இல்லை, ரெண்டு பேருக்குமே ஆதார் கார்டு இல்லை, ரெண்டு பேருக்குமே எந்த ஆலயத்திலையும் மெம்பர்ஸாக அவங்க சங்கம் பணம் கட்டவில்லை. ஒரு வருஷத்துக்கு 300 ரூபாய் தான் ஆலயங்களிலே. மாதம் மட்டும் 100 ரூபா கட்டுறவங்களும் இருக்காங்க. இவ்வளவு பணம் தான், எதுவுமே கிடையாது. ரேஷன் கார்டு கிடையாது, ஆதார் கார்டு கிடையாது, ஆலயத்தில் ஒரு மெம்பர்ஸ் கிடையாது, ஒரு பேங்க் கார்டு கிடையாது, எந்த ஒரு அக்கௌண்ட்டு கிடையாது, எந்த பேருமே எதுலேயுமே இல்லை. கடைசியிலே ஒரு நாள் அவர்கள் இறந்து விட்டார்கள். இறந்து விட்டார்கள் என்றால் ஆதார் கார்டு வேணும்ல, நம்பர் வேணும்ல, ரேஷன் கார்டாட்டு வேணும்ல, இல்லை ஒரு பேங்க் கார்டு வேணும்ல, எந்த ஆதாரமுமே இல்லை. இது பல வருடங்கள் ஆகிவிட்டது. அவர்கள் இறந்து விட்டார்கள். என்ன செய்யணும்னு தெரியல. எப்படி இவங்களை அடக்கம் பண்ணுறது? அங்கே கல்லறை தோட்டத்தில் இடம் இருக்காது. ஏன்னா அங்கே ஆலயத்தில் உள்ள சங்க கவரில் அவங்க பேர் இல்லை, பேர் இல்லை. பணம் இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆலயத்தில் இருந்து அடக்கம் செய்து விடுவார்கள். ஆனால் கவர்மெண்ட்டுக்கு காட்டணுமே, அதுக்கு அங்கே மெம்பர்ஸில் அவங்க பேர் இல்லை, மாநகராட்சியிலையும் இல்லை, சொந்த வீடு இல்லை, அதில் பத்திரத்துலையும் இல்லை, எதுலேயுமே இல்லை. பல வருடங்களுக்கு முன்பாக இதை நான் தெரியும், எனக்கு நல்லா கேள்விப்பட்டேன். ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு போய் பெட்ரோல் ஊற்றி அவங்க அந்த சகோதரியை இறந்தவங்களை தீ வச்சு கொளுத்தி தான் சாம்பலாக்கி விட்டுட்டாங்க. இந்த உலகத்திலே பிறந்த ஒரு பெண்ணானவள் இது கூட செய்யலையா? எவ்வளவோ படிக்காதவங்க கூட ஃபோன் நம்பர் கேட்டால் உடனே சொல்கிறாங்க. 10 நம்பர் இருக்குலா, 10 நம்பரையும் சொல்லிடுவாங்களே. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், பேங்கில் பார்த்துருக்கேன், ரேஷன் கடையில் பார்த்துருக்கேன்.
எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் நம்ம ரீசார்ஜ் பண்ணணும், அதுக்குன்னு கடைகள் இருக்கலாம், அங்கே போய் என் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பர் சொல்லுங்க அப்படின்னா கடகடன்னு சொல்லிடுவாங்க. ஒன்று தமிழில் இல்லை இங்கிலீஷில். பார்த்தீங்கன்னா கூலி வேலைக்கு போகிறவங்க தான் அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த சகோதரிக்கு எதுவுமே இல்லாமல் முடிவு பரிதாபமாக இருந்தது. பெட்ரோல் ஊற்றி காட்டுக்குள்ளே வச்சு தீரிக்க வேண்டிய நிலைமை ஆயிட்டு. ஆனால் இப்போ மகள் உஜாராயிட்டா, அவள் எல்லாத்துலேயும் பேர் கொடுத்து சேர்ந்துட்டா. இப்படிலாம் அந்த காலத்தில் இருப்பாங்களா? இந்த உலகத்தில் உள்ள அத்தியாவசியமான தேவைக்கே தன்னுடைய பெயரை பதிவு செய்யவில்லை என்றால் பரலோக ராஜ்யத்தில் அவங்க எப்படி பதிவு செய்திருப்பாங்க? அவங்களுடைய அறிவு செட்டப் எப்படி இருந்திருக்கும்னு பார்த்துக்கோங்க. அருமையானவர்களே, இங்கேயும் எப்படி இருக்கிறது நமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஏற்றதோ, ஏசப்பாவையே எருசலேமுக்கு குடிமதிப்பு எழுத தான் கொண்டு போகிறாங்க, சென்சஸ் கணக்குக்கு தான் கொண்டு போகிறாங்க. அதே போல தான் நம்முடைய பெயர் பரலோகத்திலே ஜீவ புஸ்தகமா, அது பேர். 20வது அதிகாரம் வெளிப்படுத்தல 15வது வசனம், ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்படுவான். அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலே இருக்க வேண்டும். நீங்கள் அதற்காக ஜெபிக்க வேண்டும், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்படுவதற்கு நாம் செய்ய வேண்டிய வேலை இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்க வேண்டும். அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டவங்க தான் அந்த ராஜ்யத்துக்கு போக முடியும், இல்லாட்டா போக முடியாது. முதலாவது நம்ம பார்க்கிறோம் ஜீவ புஸ்தகம். நம்முடைய பாவங்கள் எல்லாம் தேவனிடத்திலே கேட்டு மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். நம்ம சிறு பிள்ளைகளாக விளையாடும் போது சண்டையெல்லாம் போட்டிருந்தால் அவங்ககிட்டெல்லாம் மன்னிப்பு கேட்கணும். கேட்கும்போது ஏசப்பா நம்முடைய பெயரை பரலோக ராஜ்யத்தில் கண்டிப்பாக எழுதி வச்சிருவாங்க. ஒரு நாள் ஒரு சகோதரி மிகவும் சோர்ந்து போய் படுத்திருந்தாங்களாமா. என்ன வாழ்க்கை இந்த உலகத்தில், எதுக்கு வாழணும், நம்மளாம் இருந்து எதுக்கு அப்படின்னு ஒரு வெறுப்பாக இருந்திருக்கும் போது ஒரு கனவு கண்டார்களாம். அந்த கனவிலே இவர்கள் மேலான ஒரு படியில ஏறுகின்றார்களாம். அங்கே ஒரு புத்தகம் திறக்கப்பட்டு இருக்கிறது, அதிலே பேனா இருக்கிறது, ஒரு சத்தம் கேட்கிறது, உன்னுடைய பெயரை இந்த புத்தகத்தில் எழுது என்று. அவங்க பார்த்துட்டு பேனாவை எடுக்காங்களாம். தங்க பேனாவாம், தங்கமாக இருக்கான் பேனா. எடுத்து அவர்களுடைய பெயரை அதில் எழுதினார்களாம்.
கனவு கண்டு முழிச்சிட்டாங்களாமா. என்ன அர்த்தம் இது? நான் சோர்ந்து போய் படுத்திருந்தேன், எனக்கு நிறைய பிரச்சனை, நிறைய இழந்துட்டேன், நான் வாழ்ந்து என்ன செய்ய அப்படின்னு நான் இருந்தேன். ஆனால் இப்படி என்னுடைய பெயரை ஒரு புத்தகத்தில் எழுதினேன் கனவுல. அந்த பேனா தங்க பேனா. ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகிட்ட கேட்டிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க, உன்னுடைய பெயர் பரலோகத்தில் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டாச்சுமா. இந்த உலகத்தில் உள்ள கஷ்டத்தை நீ பெருசாக நினைக்காத, உனக்கு பரலோகம் இருக்குது, உனக்கு பரலோகம் இருக்குது, நீ வாழ்ந்திருப்ப, நீ ஆசீர்வாதமாக இருப்பம்மா, தைரியமாக போ, கடவுள் உன்னோடு இருக்கின்றார், தளர்ந்து விடாத. அருமையானவர்களே, இன்றைக்கு அவர்கள் வல்லமையான ஊழியக்காரியாக இருக்கின்றார்கள். அநேகருக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கக்கூடிய மகளாக இருக்கின்றார்கள். அவர்கள் பெயர் பரலோகத்திலே ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டு விட்டது. பாவங்களை மன்னிக்கப்பட வேண்டும். வேறு எந்த காரியமும் தேவையில்லை, எந்த ரீசனும் தேவையில்லை. இந்த ஒன்றே ஒன்று தான். பாவங்களை சொல்லும்போது இயேசுவானவர் மன்னித்து நம்முடைய பெயரை அவருடைய புத்தகத்தில் எழுதி வைத்துக் கொள்கின்றார். பிள்ளைய பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுக்கு அப்ளிகேஷன் போடுறோம், அப்பாயின்மெண்ட் ஆகிட்டு நம்ம பிள்ளை பேரங்க ரெஜிஸ்டரில் இருந்தால் தான் அவன் சந்தோஷம். இந்த ஸ்கூலில் நம்ம பிள்ளைக்கு அப்பாயின்மெண்ட் ஆகிட்டு சந்தோஷமாக போய் ஃபீஸ் கட்டுவோம். அதே போல் அடுத்தபடியாக வெளிப்படுத்தல் 20வது அதிகாரம் 12வது வசனம். மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு அடைந்தார்கள். இது இரண்டாவது புஸ்தகம். முதலாவது புஸ்தகம் ஜீவ புஸ்தகம், அதிலே பெயர் எழுதப்பட்டிருக்க வேண்டும், இல்லாவிட்டால் நரக ஆக்கினை. இரண்டாவது உள்ள புஸ்தகம் வேறொரு புஸ்தகம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதில் என்ன அப்படின்னா, மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பை அடைகிறார்கள். அவர்கள் நல்ல காரியங்களை செய்திருக்கிறார்கள், அதற்காக அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்படுகின்றது. அவங்களுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவங்க எவ்வளவு நல்லது செய்திருக்காங்க, எவ்வளோ அதிகமாக தான தர்மங்கள், எவ்வளோ அதிகமாக தேவனுக்காக ஊழியம் செய்திருப்பாங்க, ஏழைகளை பராமரிச்சிருப்பாங்க, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுவாங்க, திக்கற்றவர்களை விசாரிப்பார்கள், விதவைகளுக்கு ஆறுதல் படுத்துவார்கள், விதவைகளை கண்டால் ஒதுங்கி போக மாட்டார்கள், அன்பு செலுத்தி இருப்பாங்க.
ஏழை எளியவங்களை கண்டா அவங்களை விசாரிப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள் தங்களுடைய கிரியைகளை அடையும்படிக்கு அவர்கள் அங்கே காணப்படுவார்கள் என்று அதிலே சொல்லுகிறது. இயேசுவுக்காக நிந்தைகளை அனுபவிப்பாங்க, கஷ்டங்களை பொறுமையோடு சகித்து கொள்வாங்க. இயேசப்பாவுக்காக என்ன பேசினாலும் சரி, நீங்கள் ஒரு ஊழியம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அங்கே கூட ஒரு பிரச்சனை வரும். ஒரு சண்டே கிளாஸ் நீங்கள் போங்க, அங்கேயும் சில காரியங்கள் நடக்க தான் செய்யும். நீங்கள் ஒரு விபிஎஸ் எடுங்க, அங்கேயும் சிலர் உங்களை எதுக்க தான் செய்வாங்க. அதன் மத்தியிலையும் நான் எழுதியிருக்கேன், பொறுமையோடு பொறுமையோடு சகித்து கிறிஸ்துவுக்காக இயேசுவுக்காண்டி நீங்கள் அந்த வேலைகளை கர்த்தருக்காக பொறுமையோடு செய்து அவர்களை அன்பு செலுத்தி அப்படி நீங்கள் இருந்து அவர்களை ஏற்றுக்கொண்டு உங்களால் இயன்ற அளவுக்கு அது விபிஎஸ்ஸோ சண்டே கிளாஸ் ஊழியமோ இல்லை ஒரு வாலிபர் மத்தியில் செய்கிற ஊழியமோ ஒரு வயதானவங்க மத்தியிலையோ ஒரு ஆர்ஃபனேஜில் ஒரு முதியோர் இல்லத்தில் என்ன நீங்கள் ஜிஹெச்சில் உள்ளவங்களை ஒருத்தங்களை விசாரிக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கீங்க, என்ன ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் செய்கிற காரியங்களுக்கு உங்களுக்கு அங்கே நியாய தீர்ப்பிலே கர்த்தர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். பேங்கில் நீங்கள் போகிறீங்க, உங்களுக்கு எதுவுமே எழுத தெரியல, அங்கே உள்ள ஒரு ஸ்டாப் உங்களுக்கு எல்லாமே எழுதி கொடுக்காங்க. நீங்கள் இந்த செக்ஷனுக்கு போங்க, இந்த அக்கௌண்டர்கிட்ட போங்க, இத்தனா நம்பரு அந்த மேடம்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லி அந்த பேங்கில் உள்ள ஒரு ஸ்டாப்பு சொன்னாங்கன்னா கூட அதுக்கும் ஆண்டவர் ஒரு பலன் வச்சிருப்பார். ரோட்டில் தெரியாதவங்க ஒரு பாதையை கேட்காங்க, அந்த பாதையை நீங்கள் சொன்னால் கூட அதுக்கு ஒரு பலன். வீட்டுக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி கேட்காங்க, அந்த தண்ணியை நீங்கள் கொடுத்தா கூட அதுக்கு ஒரு பலன். அங்கே நியாய தீர்ப்பிலே தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக தீர்ப்பு கொடுப்பார் ஆண்டவர். எல்லாத்தையும் கணக்கில் வைக்கிற தேவாதி தேவன். புஸ்தகங்கள், முதலாவது புஸ்தகம் ஜீவ புஸ்தகம், இரண்டாவது புஸ்தகம் வேறொரு புஸ்தகம். அந்த புஸ்தகத்தில் நம்ம செய்த எல்லா கிரியைகளும் எழுதப்பட்டு இருக்கும். அதுக்கு தக்கதாக நியாய தீர்ப்பு அடைகிறார்கள். இதுக்கு நான் ஆதாரமாக அப்போஸ்தலர் நடபடிகள் 10வது அதிகாரத்தில் ஒரு வசனம் எடுத்திருக்கேன். 4வது வசனம், 10 அதிகாரம் 4வது வசனம். அவனை உற்று பார்த்து பயந்து ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுவதாக அவர் சந்நிதியில் வந்து எட்டியிருக்கிறது.
கொர்நேலியு என்பவர் இத்தாலியா பட்டாளத்திலே 100 பேருக்கு தலைவர், 100 பேருக்கு தலைவர். அவர் என்ன செய்தார்னா, தன்னுடைய குடும்பத்தாரோடு ஏறக்குறைய 9ஆம் மணி வேளையில் அவங்க கூடி ஜெபம் பண்ணுறாங்க. எப்படி அடிக்கடி அவர் செய்து கொண்டு இருக்கின்றார். அவர் அநேக தான தர்மங்களை செய்கின்றார், நிறைய ஜெபம் பண்ணுகின்றார். அப்போஸ்தலர் நடபடிகள் 10வது அதிகாரம் 4வது வசனத்தில் ஜெபங்களும் அப்படின்னு போட்டிருக்கு. ஜெபம்னா ஒருமை, ஜெபம் செய்தார் அப்படின்னு. இது அப்படி இல்லை, ஜெபங்களும். அப்போ இந்த கொர்நேலியு என்பவர் 100 பேருக்கு அதிபதியாக இருக்கார். நம்ம யாருக்கும் வீட்டில் அதிபதியாக இல்லை. உங்களுக்கு 50 பேருக்கு நீங்கள் தலைவரா, இல்லை நீங்கள் 10 பேருக்கு தலைவரா, இல்லை நீங்கள் 100 பேருக்கு தலைவரா? அப்படியே இருந்தாலுமே இங்கே இருங்க, நீங்கள் 100 பேருக்கு தலைவராக இருங்க. ஒரு சண்டே கிளாஸ் எடுத்தால் நீங்கள் 10 பேருக்காவது இருப்பீங்க. அல்லேலூயா. ஆனாலும் உங்கள் ஜெபங்களும் உங்கள் தான தர்மங்களும் பரலோகத்தை வந்து எட்டுனது என்று வேதம் சொல்லுகின்றது, கர்த்தர் சொல்லுகின்றார். அப்போ அதுகளும் வந்து அங்கே என்ன செய்தாமா, எட்டுது, பரலோக ராஜ்யத்தில் வந்து எட்டுது. தானியேல் 10வது அதிகாரம் 12. அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே பயப்படாதே. 10ஆம் அதிகாரம் 12 வசனம். அவன் என்னை நோக்கி, தானியேலே பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது, உன் வார்த்தைகளின் நிமித்தம் நான் வந்தேன். அவர் ஜெபம் பண்ணாராமா. 2-3. அந்த நாட்களில் தானியேலாகிய நான் 3 வாரம் துக்கித்து கொண்டிருந்தேன். அந்த 3 வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சை ரசமும் என் வாய்க்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை. அவர் 21 நாள், 3 வாரங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 21 நாள் அவர் உபவாசம் இருக்கின்றார். அப்போ அவர் என்னதான் சாப்பிடலை, திராட்சை ரசம் குடிக்கலை, அவர் சென்ட் அடிக்கலை, சென்டும் அடிக்கலை, எதுவுமே இல்லாதபடிக்கு 21 நாட்கள் இருந்தார். அந்த வார்த்தைகளின் நிமித்தம்தான் 12வது வசனத்தில், நீ உன்னை தாழ்த்துறதுக்கு நீ ஆரம்பித்த உடனே உன் ஜெபம் கேட்கப்பட்டது, அதனால தான் நான் அங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற வார்த்தை நம்ம கேட்கின்றோம். நம்முடைய பிரயாசங்களை எல்லாம் அறிகிற ஒரு தேவன், உடைய கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், பாடுகள், வேதனைகள் எல்லாவற்றையும் அறிகிற தேவனாக இருக்கிறார். அதை அவர் தங்கள் கிரியைகளுக்கும்படியே அவர்கள் நியாயத்தீர்ப்படைந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகத்தை இப்பொழுது நம்ம பார்த்தோம். வெளிப்படுத்தல் 20:12. மூன்றாவது புஸ்தகம் மல்கியாவில், மல்கியா 3வது அதிகாரம் 16வது வசனம். அதில் என்ன வந்து சொல்லியிருக்கு நம்ம பார்ப்போம்.
மல்கியா 3வது அதிகாரம் 16வது வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டு இருக்கிறது. என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு மனுஷன் தனக்கு ஊழியம் செய்கிற தன்னுடைய குமாரனை கடாட்சிக்கிறது போல நான் அவர்களை கடாட்சிப்பேன். அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள். அலேலூயா, அலேலூயா. இங்கே என்ன புஸ்தகம்? ஞாபக புஸ்தகம். முதலாவது ஜீவ புஸ்தகம், ரெண்டாவது ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகம். முதல் புஸ்தகத்திலே பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது புஸ்தகத்திலே தங்கள் கிரியைகளுக்கு பலனை கொடுக்க நியாயத்தீர்ப்படைகிறார்கள். மூன்றாவதாக ஞாபக புஸ்தகம். இந்த ஞாபக புஸ்தகத்திலே ஒரு நிறைவான பலனை தரக்கூடியவராக இருக்கிறார். வித்தியாசத்தை அவருக்கு ஊழியம் செய்கிறவருக்கும் செய்யாதவங்களுக்கும், அவரை தேடுகிறவர்களுக்கும் தேடாதவர்களுக்கும், அவரையே இயேசுவையே நம்பி இருக்கிறவர்களுக்கும் நம்பாதவர்களுக்கும் வித்தியாசத்தை காண்பிக்கிறதாக அந்த ஞாபக புஸ்தகத்திலே எழுதப்பட்டு இருக்குமாம். வித்தியாசத்தை காணக்கூடிய புத்தகம் ஞாபக புஸ்தகம். மல்கியா 3:16, 17, 18 இவ்விதமாக சொல்லுகிறது. என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள். இன்னைக்கு நீங்கள் ஊழியம் செய்து கொண்டு இருக்கின்றீர்களா? உங்களை ஒரு நாள் கர்த்தர் என்னுடைய சம்பத்து என்று உங்களை சேர்ப்பார், சேர்ப்பார். நீங்கள் ஆலயத்துக்கு ஒருவரை கூட்டிக் கொண்டு வருகின்றீர்கள், நீங்கள் கைப்பிரதிகளை கொடுக்கின்றீர்கள், ஜெபம் செய்கின்றீர்கள், தேசத்துக்காக ஜெபிக்கிறீங்க, எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறீங்க, தாறுமாறான வாழ்க்கை வாழுகிற வாலிபர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்க, அவங்களுக்காக நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள், பாடுபடுகிறீர்கள், பணம் செலவழிக்கிறீர்கள், உங்களுடைய நேரங்களை பயன்படுத்துகிறீர்கள், அவர்களுக்காக அநேக உதவிகளை நீங்கள் செய்து வருகின்றீர்கள். இவை எல்லாமே அந்த ஞாபக புஸ்தகத்திலே எழுதப்பட்டு இருக்கும். எதுவுமே விடுபட்டு போகாது, விடுபட்டு போகாது. எல்லாவற்றையும் கர்த்தர் அங்கே சேர்க்கக்கூடியவராக இருக்கின்றார். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வசனம். மல்கியா 3வது அதிகாரம் 16, 17, 18 நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வாசிப்பேன். ஏன்னா 16ல் அவருடைய பிள்ளைங்க அவருக்கு பயப்படுறவங்க பேசிக்கிடுவாங்க. ரெண்டு பேர் பேசும்போது கர்த்தர் என்ன செய்வாராம்? அதை கேட்பார்.
கர்த்தர் கவனித்து கேட்பாராம். அப்போ நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க 2 பேரும் 3 பேரும் சேரும்போது கர்த்தர் கவனித்து கேட்காரு. அது ஞாபக புஸ்தகத்திலே எழுதப்படுகிறது. கவலைகளை பகிர்ந்து கொள்கிறோம், பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுகின்றோம், ஆறுதலான வார்த்தைகளை நம்ம சொல்லி கொடுக்கின்றோம். அது கூட பரலோக ராஜ்யத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது ஞாபக புஸ்தகம். அல்லேலூயா. நான் என்னுடைய சம்பத்தை ஒரு நாள் சேர்ப்பேன். என்னுடைய சம்பத்துனா என்ன? ஆஸ்தி. நம்மளை தான் சொல்கிறார் ஆண்டவர். அவருக்காக அவருடைய பிள்ளைகள், அவருக்கு பயந்திருக்கிற அவருடைய பிள்ளைகள் தான் அவருக்கு சொத்து, அவருக்கு சம்பத்தாமா அப்படின்ட்டு கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களை நான் கூட்டி சேர்க்கும் நாளிலே அவர்கள் என்னுடையவர்களாய் இருப்பார்கள். நான் அவங்களுக்கு வித்தியாசமான ஒரு ஆசீர்வாதத்தை நான் கொடுப்பேன். நீங்கள் ஊழியத்துக்காக பணம் கொடுக்குறீங்களா? அநேக ஊழியங்கள் இருக்கின்றது. கிராஸ் டிவி ஊழியம் இருக்கிறது, எஃப்எம்பிங்கிற ஒரு பெரிய ஸ்தாபனம், விஸ்வவாணி என்ற ஸ்தாபனங்கள் இருக்கிறது. அநேக மிஷினரிகள் வாழ்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் நீங்கள் உங்களால் இயன்ற பணங்களை கொடுக்கின்றீர்கள், ஊழியத்தை தாங்குகின்றீர்கள். பணங்களாலும் பொருளாலும் ஜெபத்தாலும் நீங்கள் தாங்குகிறீர்கள். இவை எல்லாம் பரலோகத்திலே எழுதப்பட்டு இருக்கிறது. அருமையானவர்களே, 3 புத்தகங்களை குறித்து நம்ம பார்த்தோம். கர்த்தர் அதுக்குரிய பலனை கொடுப்பார். நம்முடைய பெயர் முதலாவது ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டு இருக்க வேண்டும். அதற்காக ஆண்டவரிடத்திலே பேச வேண்டும். ஆண்டவரே, நம்முடைய பாவங்களை கண்டிப்பாக நீங்கள் மன்னிக்க வேண்டும். நம்ம மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் எல்லாருடைய பெயரும் பரலோக ராஜ்யத்திலே இருக்க வேண்டும். எப்படி ரேஷன் கார்டில் எல்லார் பேரும் இருக்குல்ல, பரலோகத்தில் எல்லார் பேரும் இருக்க வேண்டாமா? எல்லார் பேரும் இருப்பதற்காக நீங்கள் தேவனிடத்திலே அழுது கெஞ்சி அவங்களுடைய ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ண வேண்டும். குடிக்கிறவங்க இருக்காங்களா? வேசித்தனம் பண்ணுறவங்க இருக்காங்களா? துன்மார்க்கமாக இருக்கக்கூடிய வாலிபர்கள் இருக்கின்றார்களா? அவர்களுக்காக ஜெபிப்பது தான் உங்களுடைய முதல் கடமை. எப்படியாவது அவர்கள் ரட்சிக்கப்பட்டு அவர்கள் பெயர்கள் பரலோகத்திலே எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்று 3 புத்தகத்திலே நம்ம இன்றைக்கு பார்த்திருக்கிறோம். ஜீவ புஸ்தகம், வேறொரு புஸ்தகம், ஞாபக புஸ்தகம். எல்லாவற்றிலும் நம்முடைய பெயர் இருந்து நாம் அவருடைய சம்பத்தாக, இயேசுவின் சொத்தாக நம்ம இருந்து ஒரு நாள் அவர் நமக்கு ஒரு வித்தியாசத்தை காட்டுவார். நாம் அவருடையவர்கள் என்பதை, அவருக்கு ஊழியம் செய்தவர்கள் என்பதை, அவருடைய சமூகத்திலே நீங்கள் ஜெபித்தவர்கள், உபவாசித்தவர்கள், கொடுத்தவர்கள், சண்டே கிளாஸ் எடுத்தவங்க, விபிஎஸ் எடுத்தவங்க, யூத் மீட்டிங் எடுத்தவங்க, தாய்மாருக்கு ஜெபம் பண்ணவங்க, உபவாச ஜெபத்தை நடத்தினவங்க, அதில் நீங்கள் ஜெபம் பண்ணினவங்க, மிஷினரிகளாக ஊழியம் செய்தவங்க, அதை தாங்கிறவங்க, கொடுக்கிறவங்க, காடுகளிலே மலைகளிலே நீங்கள் அலையிருந்து ஊழியத்தை செய்கின்றீர்கள், ஆஸ்பத்திரியிலே ஊழியம் செய்கின்றீர்கள். எல்லாருக்கும் அவர் அவருடைய சம்பத்தை சேர்க்கும் நாளிலே அந்த வித்தியாசத்தை காட்டும்படி அவர் கொடுக்க வல்லவராக இருக்கின்றார். ஒரு ஏழைக்கு ஒரு துணி கொடுத்தா கூட, ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்தா கூட கணக்கில் வச்சு அந்த சம்பத்தை சேர்க்கும் நாளிலே கொடுக்கிற தேவன் ஞாபக புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம ஆண்டவருடைய ஜெபிப்போம். முதலாவதாக ஆண்டவர், எங்களுடைய பெயர், எங்கள் குடும்பத்தில் எல்லார் பெயரும் ரேஷன் கார்டில் இருக்கிறது போல உங்களுடைய ஜீவ புஸ்தகத்தில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம், ஜெபிக்கிறோம் என்று ஜெபிப்போம். பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு. பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு. என் வாழ்வின் நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான். என் வாழ்வின் நோக்கமெல்லாம் இயேசுவுக்காய் வாழ்வதுதான். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். ஆ, இது அதிசயம்தானே, ஓ இது உண்மைதானே. ஆ, இது அதிசயம்தானே, ஓ இது உண்மைதானே. சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் குடும்பத்தில், எங்கள் சபையில், எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸில், நாங்கள் வசிக்கிற இடங்களில் எங்கள் எல்லா பெயர்களும் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்க வேண்டும். நாங்கள் ஞாபக புஸ்தகத்திலே வர வேண்டும். நாங்கள் உம்முடைய சொத்தாக இருக்க வேண்டும். வேறொரு புஸ்தகத்திலே நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக எங்களுடைய பெயர்கள் அங்கே இருக்க வேண்டும். எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும், எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும். எங்களை தாழ்த்தி தருகிறோம் அப்பா. நாங்கள் பேசிக் கொள்ளுகிறதை கவனித்து கேட்டு எங்களை ஆசீர்வதிக்க ஞாபக புஸ்தகத்தை நீர் வைத்திருக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம், தாழ்த்துகிறோம். குறைகள் குற்றங்களை மன்னித்து எங்களுடைய பெயர்களை ஜீவ புஸ்தகத்திலே எழுத வேண்டும் என்று மிகுந்த மனத்தாழ்மையோடு இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.